இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற saree வந்து செட்டிநாடு காட்டன் saree. இது பியூர் காட்டன் saree. இது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன செக்குடு போட்ட saree. இதில் வந்து 2-3 கலர் மிக்ஸ் ஆகிருக்கும், சிங்கிள் கலர் கிடையாது. இந்த saree பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் வரும். அதுக்கு மேட்சிங்காக கலம்காரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். நீங்கள் ப்ளவுஸுக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா பே பண்ணி ப்ளவுஸ் வித் ப்ளவுஸோட saree வாங்கிக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸ் வேண்டாட்டா நீங்கள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த saree பார்த்தீங்கன்னா எல்லாரும் கட்ட முடியும். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணி கட்டினாலே போதும். இல்லை எனக்கு ஸ்டார்ச் போடணும்னா அவங்க ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து விலை கம்மி, அதாவது 625 ருபீஸுக்கு உங்களுக்கு இந்த saree கிடைக்கிறதுனால இது வந்து நிறைய நீங்கள் வாங்கிக்கலாம், வெரைட்டியாக கட்டிட்டு போகலாம். இதுலேயே வந்து ஒரு டிசைன் கிடையாது, வேற செக்குடே வந்து பெருசு சின்னது அப்படி மாற்றி மாற்றி இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்குறது எல்லாமே வந்து குட்டி குட்டி செக்குடு saree. அதே மாதிரி பிளெயின் சாரியும் இருக்கு. அதாவது பாடி ஃபுல்லாக பிளெயினாக இருக்கும், பார்டர் மட்டும் இருக்கும். அதே மாதிரி பெரிய பெரிய செக்குடு போட்ட சாரியும் இருக்கு. இது மீடியம் செக்குடாக இருக்கும். இதை விட பெரிய செக்குடு போட்ட சாரியும் இருக்கு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். இந்த பிளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. அதுக்கு காம்பினேஷன், கலர் காம்பினேஷனும் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு பிளவுஸோட வாங்கும்போது ரொம்பவே அழகா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ல community group link, WhatsApp community group link நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். இது வந்து நம்ம போடுறது 1-2 வீடியோ தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஆனால் டெய்லி அப்டேட் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கம்யூனிட்டி குரூப்பில் ஆட் ஆகிக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த மாதிரியான சாரீலாம் வருது, என்ன ப்ரைஸில் கிடைக்குது, என்ன ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்காங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 4லேருந்து 5 நாள் இல்லை உங்களுக்கு saree கைக்கு வரும். Saree கைக்கு வந்ததும் பேக்கேஜ் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நாம வந்து சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இல்லை ஏதாவது ப்ராடக்ட் உங்களுக்கு மிஸ் ஆயிருந்தாலும் உங்களுக்கு ப்ராடக்டை அனுப்பி விட்டுருவோம். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்றது. வீடியோ இல்லைன்னா நீங்கள் எது கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அது வந்து ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்காது. அதனால வீடியோ கம்பல்சரி எடுத்து வச்சுக்கணும்.
நீங்கள் கொடுக்குற காசுக்கு இந்த saree ஒர்த்தானா 100% ஒர்த்து தான். இது வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. வேலைக்கு போகிறவங்க நிறைய இந்த மாதிரி saree வாங்கி வச்சுட்டு அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சம்மருக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் saree வேர் பண்ணும்போது அவங்க ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி உடம்புக்கும் நல்லது.